பின்னிலா மணிலோ பின்னிலா மணிலோ பின்னிலா மணிலோ பின்னிலா மணிலோ.
மகாராஜா,
ஐயோ,
அடடா,
சிரிக்கிறாரா ஜிலேபி வாயா?
ஆ,
சொல்லாமா? ஏன் சொல்ற? சொல்ற
ஐயோ ஐயோ,
ஏய், ஏன்டா ஜிலேபி வாயா அண்ணா? சிரிக்காதடா நாரவாயா.
யார?
அப்பா, ஐயாக்கா.
ஐயாக்கா
காவல்காரர் வந்தவர் இன்னார் இன்னார் என்று தெரிகிறதா?
மகாராஜா, அடேய், ஏய், ஏய், சொன்னாதா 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 சொன்னாதா.
தெரியுதா? தெரியுதா? தெரியுதா?
ஆடா, ஆமாவாயா?
நீ சிரிக்காத என்ன?
யாரா மாடா?
நீ சிரிக்காத.
ஐயோ, ஆமாவாயா அண்ணா? ஆமாங்க, சொன்னாதாங்க.
ஆமாவையா? ஆமா ஆமாவையா?
ஏய், ஆமாவாயா ஏன்டா சொன்னா? மகாராஜா, ஓ
டேய் காவல்காரர்களே, இச்சபையிலே வந்தவர்
மகாராஜா, வந்தவர்
வந்தவர்
இன்னார் இனியார் என்று விளக்கம் கேட்கணும்.
இன்னார் இனியார் என்று விளக்கம் நீ தான் சொல்லணும்.
ராஜா யாரு?
யார் நீ?
நீங்க தான் ராஜா, காவலாளி.
நீங்க அப்படி சொல்லு.
ஏன்னா காவலாளி கேள்வி கேட்கும், ராஜா பதில் சொல்லவும் நாட்டு மக்களுக்கு விளக்கணும்.
சபை எப்படி இருக்கணும் அப்படி சொல்றா.
அப்படியே கிடுகிடு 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 இருக்கணும்.
காவல்காரர் விண்ணிலாயோ இந்த மண்ணிலாயோ எட்டு திக்கிலாயோ என்னுடைய நாடு பார்த்தியா?
மகாராஜா, விண்ணிலேயும் இந்த மண்ணிலேயும் எட்டு திக்கிலேயும். ஏய் ஏண்டா, ஏய், இந்த விண்ணிலேயும் இந்த மண்ணிலேயும் எட்டு திக்கிலையும் 16 கோமணத்திலையும்
விடுலையும் மண்ணிலையும் திக்கிலையும்
என்னப்பா யாரு
16 கோணங்கள்.
16 கோமணம்.
கோமனா?
ஐயோ, அவன் கட்டலங்க, அவன் கட்டல, அவன் கட்டலங்க கோமணம்.
யாரு கோமனா? யாரு கோமனா? யாரு கோமனா?
ஏங்க கோணங்கள்னு சொன்னேன் நான். அவன் சொல்றான்,
ஆ பச்சா பட்டுன்னு சொல்லிட்டான் பார்.
நான் சொல்லாத ஏன் சொன்ன? நீ யார் சொன்ன?
நீ ஏன்டா சொன்ன கம்யூனிட்டி? ஐயோ ஐயோ, அவன் ஆடா, அவன் ஆடா, உங்க அம்மா தாலி அறக்கும் அவனுங்க.
யார் சொன்ன? யார் சொன்ன? யார் சொன்ன? யார் சொன்ன?
எங்க அம்மா தாலி அத்துடு
கவனிட்டுங்க,
யாரு அம்மா தாலி இருக்கா?
வீரம் ஆளு நல்லா
அவங்க அம்மா தாலி அறக்கும்.
இந்த சபை யார் சபை?
உங்க சபைங்க.
ஏய்
ஐயா மகாராஜா,
என்னடா, ஏய் என்னடா,
எங்க அண்ணாத்த பாரு, ஆளு குட்டியா காலு குட்டி.
ஏண்டா ஆளு குட்ட காலு குட்ட ஐயா வேலையை பாடுறா.
உன் வேலையை பார்க்க தானே உன்னை கூப்பிட்டுக்கிறேன். நான் பாவி.
அதுதான் ஓய் மச்சான்.
யாரு வாய்?
ஐயோ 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 ஐயோ, ஆடா போடா போடா ஆச்சு பையா.
யாரு வாய்? யாரு வாய்? யாரு வாய்? தமிழ்நாடு பையா
ஏய், என்ன அடி சொன்ன?
என்ன சொன்ன?
யார் அடி சொன்னவர?
காவல்
மகாராஜா
அடாடாடாடா.
என்னங்க, உனக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷம்.
ஏன் சந்தோஷம்?
ஆமா,
இப்பேர் கொண்ட காவல்காரன் என்ன இருக்கிறாங்களே,
எனக்கு சந்தோஷமாகுதுங்க. சந்தோஷமாகுதுன்னா
ஏண்டா என்ன உன் நாக்குல இப்படி வருது வார்த்தை?
என்ன பண்ணுதுங்க?
ஏண்டா
அப்படி பிறந்துட்டு இருக்கிறாங்க, அப்படி பிறந்துட்டு இருக்கிறான்.
விடு, உன் கதையை விடு.
சரி, அந்த காரியம் முடிஞ்சு விடு.
காவல்காரா உன் கதையை விடு, என் கதையை தோறா.
மகாராஜா, என் கதையை விடு. உன் கதையை தொடு தொடு தொடுங்க தொடுங்க.
விண்ணிலையும் மண்ணிலையும் எட்டு திக்கிலாயும் என் நாடு எப்படி இருக்குது பாத்தியா?
விண்ணிலேயும் மண்ணிலேயும் எட்டு திக்கிலேயும் உன் நாடு பாத்தியா என்னமாகுது பாத்தியா?
அது என்ன நாடு கேட்டியா?
என்ன நாடுங்க?
தென்னலங்கா அப்படி பட்டணம், தென்னலங்கா அப்படி பட்டணம்.
தென்னிலங்காபுரி பட்டணம், தென்னிலங்காபுரி பட்டணம், தென்னிலங்காபுரி பட்டணம்.
ஏ ஓயே, அவர் என்ன பூரி சொன்னார் தெரியுமா?
என்னடா என்ன பூரி?
அதான் பானிபூரி.
பானிபூரி. அட ஏண்டா
அதான் சொன்ன பானிபூரியா? மேலூர்ல இருக்கிறாங்களே குண்டாலாம் போட்டு
ஏண்டா
இவரு குண்டா இங்க இருக்குது. அவர் ஒரு கரண்டி வச்சு டுக் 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 டுக்.
டேய், அவர் என்ன அவர் கண்ணி வச்சுக்கின்னு அப்படி கின்றாளா அவரு? அவரை யாரா அவன்?
அவர் டொக்கு டொக்குன்னு சொல்லி வாய் ஊறும்.
ஏண்டா அந்த பூரியா சொல்லிங்கிற என்னுடைய நாடு தென்னிலங்காபுரி பட்டணம்.
ஓ கூடிய நாடு தென்னிலங்காபுரி பட்டணம்.
இந்த பட்டணத்தை ஆளக்கூடிய மன்னன், மன்னுடைய பெயர் தெரியுமா?
ஆமா, ஆளக்கூடிய மன்னர் ஐயர். என்ன என்ன என்ன?
தெரியுமா? தெரியுமா? காலா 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 காலா
ஐயோ, கால்ரா டேய், கால்ரா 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 கால்ரா.
தமிழ்நாடு பையா, நீ ஏன்டா காலாங்க வச்ச?
நீ ஏன் என் கால் மேல வச்ச?
நீ ஏன்டா மெச்ச அவன் காலை?
என்னங்க காலுக்கு தெரியல உனக்கு.
அவன் காலை வச்சா நீ ஏன்டா மெச்ச?
நீ ஏன்டா காலாங்க வச்ச?
நீ ஏன்டா மெச்ச?
நீ ஏன்டா வச்ச?
ஐயோ,
வாங்குடா வாங்குடா வாங்குடா. காலை தானே மெச்சாரு அவர். என்ன
எந்த பேச்சு பாரு கடலாம்.
இல்ல புட்டுத்தியா மெச்சாரு என்ன?
அது எனக்கு தெரியாதா?
அது அவனுக்கால
நீங்க பயப்பட வேண்டும்.
அப்படியே பயம் உள்ள ஜோபி உள்ளக்குது.
யார பார்த்து அப்படி சொல்லணும்.
உன்னை பார்த்து அதான் அதானே அவர் இதுல மாடா மெரிப்பாரு, அங்கதானே மெரிப்பாரு
அது எதை மாதிரி எனக்கு தெரியாதா?
எங்க
சிம்மாசனத்துல. ஆடா சிச்சு பையா. ஐயோ,
டாப்பாய் ரெண்டா டாப்பாய்.
ஆனாடி மாட்டுக்க மாட்டேன், பெண்ணாடி மாட்டுக்க மாட்டேங்க, வைக்க போராடுதான். அது அது அது
வெத வெதன்னு அவரு.
ஏண்டா நீ குடும்ப பொண்டாட்டி புள்ள இல்லாத கம்னாட்டி, ஆனா இந்த ராஜா பெருமையை கேட்டியாடா?
ஆமா ஆமா, அவன் வீட்டு எருமையை காட்டியாடா டேய். அவர் பெருமை எனக்கு தான்டா தெரியும். அவர் பெருமை எப்படி தெரியுமா?
என்ன பெருமை?
சிறுவதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, பறப்பதிலே மான் குட்டி,
சிங்கக்குட்டி, புலிக்குட்டி,
சாபாஸ்.
மான்குட்டி,
ராஜா தோன்றத்துல பன்னிக்குட்டி.
பண்ணி குட்டியா நீ?
இப்ப நான் பண்ணி கூட்டியா?
ஆடா பண்ணி அவன் சொல்றான் பாரு.
நீ சொல்லாதான் அவன் சொல்றான்.
ஏய் ஏன்டா டேய் டேய் அட ஏன்டா டேய் ஏன்டா டேய் சூத்தால சொல்லிட்டு வாயால வாங்கிக்கிற.
சொல்றாமா சொல்றாமா சொல்றாமா. ஏன்னா உன்னை அடிச்சாலும் பாவமாகுது.
என்ன வருது? காரி முடிஞ்ச ஜென்ம காரி முடிஞ்சு விடு.
ஆனா என் பெருமை காட்டுகிறான்.
ஆனா உன் பெருமை என்ன? ஓய் ஓ மகாராஜா அண்ணன், ஓ மகாராஜா மகாராஜா ஓ தன்னிலங்க அப்படி வட்டம் ஆளக்கூடிய மன்னர் மன்னர்.
வாயா அப்படி சொல்லு. காவல்காரா ஏய், தென்னலங்காபுரி பட்டணம், அதை ஆளக்கூடிய பெயர் ராவணேஸ்வரன்.
ஆடா வாயா டேய்
ராவணேஸ்வரன், ராவணேஸ்வரன்.
டேய் ஏ மணிகாண்டா ஏண்டா
ராவண ஈசன், ராவண ஈசன், ஈசன்.
ராவல்ல ஆட போடா.
அப்ப பகல்ல புறம்போக்கு ஈசன், புறம்போக்கு.
யாரு புறம்போக்கு சார்? யாரு புறம்போக்கு?
ஐயோ
வாங்கடா வாங்கடா வாங்கடா.
யாரு புறம்போக்கு? யாரு புறம்போக்கு?
ஏண்டா
யார வீட்டு பணம்?
ஆ
உன் பணம் அது உன் பணம்.
கம்ப்ளீட் பையா, தவறா சொல்றேன் நான் வார்த்தை.
உங்க பணங்க. ஐயோ உங்க பணம் எடுத்துக்காட்டி எடுத்துக்கணும் நீ அதுக்குள்ள.
அப்படி சொல்றா.
அதான்
இந்த ராஜா பணம் வேலை செய்யுது.
ஆடா
நீங்க யாரு?
காவலாளி.
பிச்சைக்கார பசங்க.
ஆமா. ஏய் நம்ம யாரு?
பிச்சைக்கார பசங்களா பணக்காரரு கால்.
இவங்க யாரு? இவங்க எப்ப கொடுப்பாங்க? எப்படா கொடுப்பாங்க? ராவல கொடுப்பாங்க. போய் வந்து கேட்டு போறேன். ஐயா ஒரு 10 ரூபாய் போட்டு கொடுங்க.
ஏய்
யாரு? நான் கேக்குறேன் ஐயா.
ஆமா.
இவன் சொல்றத பாரியா.
ஆ ஓ
ஏண்டா நான் சிரிக்க ஜென்மம் எடுத்தா இல்லை ஏண்டா மறிக்க ஜென்மம் எடுத்ததா?
காரி காரி முடிஞ்சாலும் தான் ராவல் எடுக்கிறமண்ணா.
யாரு அப்படி சொல்றான் பாவி.
நான் நீ எடுக்கிறியா?
இந்த ராஜாவை சொல்ல தகுமா?
டேய் 4 மணிக்கா பார்த்து நான் இவரை காஞ்சிர மார்க்கெட்டாண்ட
ஏண்டா
ஏங்க 4 மணிக்கா
ஒரே ஒரு கடை பாக்கி உள்ள
என்ன பண்றாரு?
எலுமிச்சை பழம் சுற்றி போட்டு இறந்துங்கிறாங்க.
ஏப்பா என்ன சொன்னங்க?
நாங்கள் மகாராஜா எலுமிச்சை பழம் சுற்றி போட்டு
கம்ப்ளீட் பையா, கம்யூனிட்டி பையா.
அடப்பாய் டேய். ஆ ஏடா ஏன்டா வெள்ளூர்ல அதான் இட்டாங்க வெள்ளை கட்சி நாச்சி காடுதலா கரமா.
மச்சான் ஜோதி மச்சான் பிச்சுக்கியா நீ நல்லா வாய் செட்டு.
ஆ நானை பிச்சுக்கா வர்றா.
யார் பிச்சுக்கு?
ஏய் அழகான போங்கடா. ஏடா என்ன ஏத்துக்குன்னு ஏடா தேவை.
கம்மியாட்டு பையன் என் மச்சானை விட்டுறியா?
ஆ அங்கே கொடு.
நீ சொன்னியா என்னவா?
ஆ இங்கே கூடு.
அப்ப கம்முன்னு இருப்பா, வாய் ஆடாத.
அது எனக்கு இன்னொரு புஸ்கு.
ஆ
வாயா அண்ணா கையாளன்றியா?
வேற என்ன?
எத்த சொன்னாலும் என் சூத்து பிடிக்கிற நீ.
இரா இருவா இருவா வாயாடாதான்றாரு.
ஆ.
அப்போ வேற என்ன ஆடணும்?